ஏதோ செய்து விழாத்துக்கு வந்துட்டோமே, அதான் மிகப்பெரிய கட்டித்தனம்.
உண்மை உண்மை. என்ன ஓ பறக்குது. ஓகே, வந்துருக்கலாங்க. அப்படி உள்ள போ, திறந்து உண்டு. கண்டுகள்
மரவள்ளி, தென்னை
26 அடி ஆழமோ ரெடி தான் வச்சுக்கிறீங்களா?
இதெல்லாம் தான் ஃபுல்லாக அரைக்கிறது.
இப்போ
ஓ, சோறுகள், அதுகள், நெல்லுகள் தனியாக நின்று செய்யணும்னா சும்மா விஷயம் இல்லை.
என்ன கத்தால வந்து பாருங்க, வந்தா சின்ன ஒரு பேக்கில் வந்து நீங்கள். ஓ, இது வந்து ஃபுல்லாக ஜானக்காடு தானே, நாட்டுக்கோழி.
ம், நாட்டுக்கோழி
மரவள்ளி வந்து இப்படி தான் வந்து பூக்கும் பார்த்தீங்களா? ஓ, இந்த மூலை இருக்குது,
50-55 குடும்பம் இருக்குது. இது முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட்.
சின்ன மரம் தான் பாருங்கோ. என்ன அது?
இது என்னன்னு தெரியல, அப்படி இருக்குது.
கறிவாழை இது. ரைட்டு. ஹலோ, வணக்கம் உறவுகளே, நாங்கள் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் ஒரு அழகான கிராமத்து அண்ணாவனுடைய ஒரு வீடு தோட்டம் பார்க்க போகிறோம். அதாவது அவர்கிட்ட வீட்டை பார்த்தீங்கன்னா முருங்கை, வாழை, தேசி, மற்றது என்ன சொல்கிறது, மரவள்ளி, கத்தாழை ரெண்டு வந்து சொல்லிக்கொண்டு போகலாம். ஒரு தனிநபர் பார்த்தீங்கன்னா வந்து தன்னை சுய முயற்சியில் வந்து இவ்வளோ பெரிய தோட்டத்தை வந்து அமைச்சுக்கிறாரு. அதாவது அது ஒரு வீடு தோட்டம் மாதிரி தான், சரியா? நாங்கள் இப்போ எங்களுடைய கிளிநொச்சி டவுனில் இருந்து இந்த மாங்குளத்துக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வந்து அப்படி இந்த மெயின் ரோட்டில் வந்து அவர் தோட்டம் வந்து பார்க்க அழகாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் வந்து அவரோட வீட்டை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லி அதோட பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டை வந்து கோழியில் வளர்க்குறாரு. அதாவது அந்த ஊர்கோழின்னு சொல்லிடணுமே, அதெல்லாம் வந்து வளர்க்கணும். அப்போ நாங்கள் இப்போ அவர்கிட்ட வாழ்க்கை முறையும் பார்த்து அப்படியே வந்து அவர்கிட்ட வீடு தோட்டங்களை சுற்றி பார்க்கலாம். நீங்களும் பார்க்க கண்டிப்பாக உங்களை பிடிக்கும் நம்புகிறோம். மற்றது முக்கியமாக வந்து எங்கள் சேனலுக்கு முதல் யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக வந்து இந்த இடம் எங்கே இருக்குன்றால் கிளிநொச்சி டவுனில் இருந்து அப்படியே நாங்கள் இந்த மாங்குளம் மார்க்கெட்டுக்கு போகிற வழியில் சரியாக வந்து ஒரு 7 கிலோமீட்டர், சரியா? இந்த மாங்குளம் மார்க்கெட்டில் இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் முன்னுக்கு பார்த்தோம்னால் இந்த அண்ணாண்ட வீடு அப்படியே இருக்குது. வேறு வந்தால் வேலி மாட்டை வந்துலாம் வந்து அடைச்சி பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளி தோட்டம் நிறைய நிற்குதா. அப்படி உள்ள போ, திறந்து உண்டு வந்தாச்சு. வந்தோம்னால் முன்னால் பார்க்க எங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது இடைவெளி இருந்தாலும் பின்னால் வந்து நிறைய மரவள்ளி இருக்குதா. நான் நினைக்கிறேன் இதில் எல்லாம் வந்து வேறு வேறு ஏன்னா கண்டுகள் வச்சுக்கிறது போல் இப்போ தான் கொஞ்சம் மலர்ந்து வருது. என்ன மரக்கறி கண்டுகள். ஓ, இந்த பாருங்க, அப்படி உள்ள விலைகளை இதான் அவர்கிட்ட பின்னால் வீடு இருக்குது. இல்லை வேறு வந்தால் சின்ன ஒரு கோட்டில் மாதிரி ஒன்று போட்டு இதில் முன்னுக்கு வந்து இந்த கத்தாழ என்ன அதெல்லாம் வச்சுக்கிட்டாரு. அவரை கூப்பிடுவோமா? அண்ணாய் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இவற்றான் தோட்டம். நாங்கள் இப்போ இவரை வச்சு நாங்கள் இப்போ என்ன ஒவ்வொன்றா பார்ப்போமா?
ஆமாம்,
அண்ணா என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு லோகேஸ்வரன் அஜித்.
அஜித்.
ஓ,
Right, okay. இப்போ என்னென்ன மரங்கள் இருக்குங்க உங்கள்கிட்ட?
எனக்கு மரவள்ளி, தென்னை, வாழை, மற்றது முருங்கங்கண்டுகள், தேசி, கத்தாழை, தக்காளி, கத்தரி எல்லாம் வச்சுருக்கேன்.
கண்டுகள், வாழை, ஆஹா, ஆ எல்லாம் வச்சுக்கிறீங்க. கத்தாழை ஏன்னா ஆஹா எல்லாம் வச்சுக்கிறீங்களா? இப்போ எவ்வளோ காலமாக வந்து நீங்கள் தோட்டம் செய்கிறீங்க?
இப்போ நான் ஒரு 3 வருஷமாக இப்போ தான் இந்த முறை கொஞ்சம் கூட செய்திருக்கிறேன்.
3 வருஷமாக செய்கிறீங்க, ஓட செய்கிறீங்க வந்து.
ஓ,
அப்படியா? ஓகேயா. அப்போ நாங்கள் இப்போ எங்கேருந்து ஆரம்பிப்போம் முதல்ல வந்து ஏன்னா அப்படி போவோம்.
இங்கே இருந்து இப்படி ஆரம்பிச்சுன்னு போவோம்.
அப்படியே ஏன்னா அப்போ முதல்ல கத்தாழை பார்ப்போம்.
ஓ ஓ ஓ, கத்தாழை பாருங்க.
கத்தாழை வந்து பாருங்க வந்தால் சின்ன ஒரு பேக்கில் வந்து நீங்கள் பேக் என்ன ஒரு இது மாதிரி எடுத்து இதை நான் நீங்கள் வச்சு கடைக்கு கொண்டு போய் கொடுக்குறதோ?
ஆ, பேக் பண்ணி வச்சிருக்கேன். இல்லை, வச்சிருக்கேன், நம்ம கொடுக்க துவங்கி இல்லை.
ஆ இன்னும் கொடுக்க வந்து தொடங்கல. அப்படியா?
ஆமாம்.
Right, okay. Okay. இது வீடும் உங்கள்கிட்ட இஞ்சான் இதான் வீடு உங்கள்கிட்ட.
ஓ, இதான் இதான். ஓ
ஆ right, okay. இப்போ கத்தாழை இப்போ ஃபஸ்ட் டைம் வச்சுக்கிறீங்க.
ஓ, ஃபஸ்ட் டைம்
ஓகே, ரைட் ரைட் ரைட். அதே மாதிரி என்ன இப்போ நான் நினைக்கிறேன் கத்தாழை வந்து நீங்கள் பேக்கில் வைக்கிறத விட நீங்கள் சும்மா அப்படி இந்த நிலத்தில் வச்சால் நல்ல விளைச்சல்.
நிலத்தில் வச்சா அது அந்த வெக்க பிரச்சனைகள் அப்படி இருக்கா, அதனால் இப்போ நாங்கள் பேக்கில் வச்சா நிலத்தெல்லாம் வச்சுருக்கோம்.
அப்படியா? எங்கண்ட ஊரில் வந்து கூடுதலாக வந்து அப்படி தான் செய்யணும்.
இது நாங்கள் பேக்கில் இங்கே கொஞ்சம் வெக்க கூட தானே, அதனால் வெயில் கூட இப்போ நாங்கள் பேக்கில் வச்சுருக்கோம்.
ஓ மண்ணுக்கு வச்சான். ஓ இங்கால வெயில் கூட என்ன? ஓகே ஓகே, அப்படியா? அப்படி ஓகே. அப்போ இங்கால வந்து முதல் வந்து இங்கால தக்காளி ஏண்ணா இப்போ தான் காய்க்குது போல் ஏண்ணா.
ஓ ம் ஓ, இப்போ அங்கே காய்க்குது.
மற்றது இது வந்து கத்தரியா?
ம், கத்தரியோ.
கத்தரி பார்த்தீங்களோ? ரைட். இது மரவள்ளி.
ஓ,
இந்த மரவள்ளிக்கு ஏதாவது பேர் இருக்கோ? என்னால்
இது 3 மாத மரவள்ளின்னு சொல்கிறது.
3 மாதம். இது 3 மாதம் அப்படி என்ன நிறைய கண்டு இருக்கு போல என்ன மரவள்ளி தடி சும்மா பார்க்க போனால் எவ்வளோ நிற்கும் மரவள்ளி?
3 மாதம் மரவள்ளி. ஓ என்ன ஓ, ஃபுல்லாக பார்த்தா 10,000 வச்சு கிடக்கு.
10,000.
10,000.
அப்படியா?
ஓ,
ரைட், ஓகேயா. அப்போ என்ன நீங்கள் இப்போ அறுவடை செஞ்சு
அறுவடை செய்கிற இப்போ இந்த மாதம் 20ஆம் தேதி துவங்கலாம்.
ஆஹா தொடங்கலாம்.
ஓ, தொடங்கலாம்.
அப்படியா? இதுக்கு முன்னாடி வச்சு பிடிங்கினீங்களோ?
இதுக்கு முன்னே வச்சு இப்போ சாம்பிள் பார்த்தது பெரிய அளவில் கை கொடுக்கல.
ஆஹா முடிக்கல.
இந்த முறை தான் கொஞ்சம் கொஞ்சம் வேலைக்கு செய்து அப்படி இப்படி செய்தபடியே இது 3 மாதம், மற்ற பின்னுக்கு 6 மாதம் நிற்கிது.
அப்படியா? ஓ 3 மாதம் கண்டு கண்டு என்ன நிற்கிது அப்படியா?
ஓ, அந்த அந்த கணக்கே நிற்கிது.
ஓகேயா. அப்படியா?
ம் ஓ ம்
அப்போ அப்படி போவோமா பார்த்து கொண்டு என்ன என்றால் நல்லா போவோம் அப்படியே.
ஆ
வேற என்ன கோழியும் வளர்க்குறீங்களோ?
ஓ, கோழி நிற்கிது.
ஒரு பார்க்கலாமா இருக்கும் அதை ஏண்ணா அப்படி பார்த்துட்டு போமா.
ஓ, பார்க்கலாம். ம் ஓ, பார்த்துட்டு போவோம்.
நாட்டுக்கோழி நீங்கள் என்ன உங்களோட வைக்கு சாப்பிட்றதுக்கு?
நாட்டுக்கோழி எங்களை தேவைக்கு நாங்கள் சும்மா சாப்பிட்றதுக்கு முட்டைகள் அதுகள்.
அப்படியா? பாப்போம். ஓ பறக்குது.
ம் பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
ஆ பரவாயில்லையோ? சிக்கல் இல்லையா?
இதுதான் சின்ன சின்ன கோழி குஞ்சு அந்த மற்ற கட்டை
ஆ சரி ஓட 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 பறக்குதா? ஓ இது என்ன பெருசு, பெரிய ஒரு கழுத்து வட்டி உண்டு.
ம் சரி. ஆ சேவல்.
ஏண்ணா சாப்பிடுவோம் பார்க்கலாம்.
ம் ஓ ஓ வா பாருங்க.
ஒரு வாரன் திறந்த உடனே நாங்கள் ஓடின ஓட்டம் பண்ணால் அப்போ சாப்பாடெல்லாம் மக்களுக்கு ரெடி தான் வச்சுக்கிறீங்களா இப்போ?
ஓ, சோறுகள் அதுகள் நெல்லுகள்.
ஏண்ணா
ம்
இது அந்த என்ன முழுநெல்லி இந்த மேட்டு தானே?
ஓ, மற்ற அந்த
மண்பட்டி சவால் எல்லாம் ரெடியாக வச்சுக்கிறீங்களா? இது என்ன கிணறு?
ஓ, எல்லாம் ரெடியாக இருக்கு.
கிணறு அது
ஓ, இது கிணறோ?
கிணறு என்ன இவ்வளோத்துக்கு பெரிய ஒரு வட்டமாக இருக்கு.
ஓ, இது 26 அடி ஆழம்.
கொடவுளு 26 அடி ஆழமோ
ஓ, இதுல தான் புல்லா அரைக்கிறது.
இங்கே தான் வைக்கிறது புள்ள.
ஓ, இதுல தான் புல்லா எல்லாத்துக்கும் அரைக்கிறது.
இல்லை, இது என்ன விட்டம் வந்து சரியான பெருசாக இருக்குது.
விட்டம் 62 கல் ஒரு வரி.
ஏன் அப்படி இந்த ஒரு கிணறு அப்படி?
இல்லை, ஒரு தோட்டத்துக்காண்டி வெட்டினது தானே.
ஆ, தோட்டத்துக்காண்டி அப்படியா?
ஓ ஓ
என்ன பாருங்க இவ்வளோ பெருசு இருந்தா அப்படியே சுத்த வரேண்ணா சரியான பெருசு இது.
ம். இப்போ என்ன மேலே ஒரு 8 அடி தான் மேலே நிற்கும், மிச்சம் அவ்வளோ தானே நிற்கிது.
ஆ, அப்படிதாண்ணா.
ம்.
ஆல்பம் வந்து சரியான குறைவேண்ணா, ஆழம் குறைவு.
ஆழம் 26 அடி ஆழம் நிலமட்டத்தில் இருந்து.
26 அடி. ஆ, எங்கன்னா ஒரு நாள் 45 50 அடி போகும் அங்கால அப்படி போகும்.
ம். அங்கே அதே இங்கே கொஞ்சம் கல் பூமி தானே.
ஓ, அப்படி என்ன?
இது 6 மரம் மரவள்ளி
ஆஹா, இது வந்து 6 மாதம், 6 மாதம் மரவள்ளி.
6 மாதம். ஓ, இது வச்சு இப்போ 7 மாதம் முடிஞ்சுது.
இதுவும் இப்போ பிடுங்குற நாள் வந்துடுது தானே? அப்படியா?
ஓ ஓ, உள்ளுக்கு போகலாம், திருப்பி இதெல்லாம் பெறுவோம்.
உழுக்க போகலாமா அதால் அப்படியே? எங்களுக்கு ஒரு முத்தின மரவள்ளி ஒன்று பிடுங்கி ஆடிங்களோ?
ஓ, பத்து நாள்.
சிக்கலையோ?
ஓ, பிடுங்குவோம். ஓ, பிரச்சனை இல்லை.
ஏன்னா ஒரு மரவள்ளி ஒன்று பிடுங்கி ஆடிங்க என்றால்
ஓ, அங்கே பிடுங்குவோம், அங்கே பிடுங்குவோம் தானே.
ஓ பின்னு போம் பின்னு போம். உங்களை எங்கே சுகமாக இருக்கோ அங்கே பிடுங்குவோமா?
ஆமாம் ஆமாம்.
ரைட். நான் வந்து என்ன தான் ஃபஸ்ட் டைம் ஒரு மரவள்ளி தோட்டம் ஒன்று காட்டுறோம். என்னால் எங்கள் சேனலில் வந்து நாங்கள் இது வரைக்கும் நிறைய தோட்டங்கள் வந்து காட்டியிருக்கிறோம். ஆனால் மரவள்ளி சம்மந்தமாக வந்து இது வரைக்கும் காட்டவே இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது வந்து வவுனியா டிஸ்ட்ரிக் வந்து
இது முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட்.
முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக் என்னது?
ஓ, முல்லைத்தீவு.
Okay okay. அப்போ நீங்கள் மட்டுமா வேலை செய்கிறது இல்லாட்டிக்கு?
அதில் அந்த செருக்கிற காக்களை பிடிக்கிறது, தண்ணி கட்டுறதெல்லாம் ஃபுல்லாக நான் தான்.
ஆஹா, நீங்களா ஃபுல்லா எல்லாம் பாக்கெல்லாம் வெட்டி தண்ணி மாறுறது ஃபுல்லாக
ஓ ஓ, எல்லாம் எல்லாம். ஓ, ஒவ்வொரு நாளும் வேலை தான், தப்பே இல்லை. அது ஒவ்வொரு நாளும் வேலை தான்.
தொடர்ந்து ஒரு நாளும் வேலை. ஆஹா, அப்போ நீங்கள் இதான் ஃபுல் டைம் வேலை நீங்கள்
ஓ, இதில் இப்போ 6 மாதமாக இப்போ இதுக்கெல்லாம் வேலை ஒருத்தோட ஒன்றும் செய்யலை.
தொடர்ந்து தான் வேலை செய்யலாண்ணா?
அது நான் நிறைய வச்சாச்சல்ல.
ஓ ஓ, இந்த வரும் அண்ணா ஃபில்டர். ஆ, ரைட் ரைட் ஓகே, வந்துருக்கலாங்க. ஏண்ணா நல்ல கிழங்கு தான், பரவாயில்ல.
ம்.
இன்னும் கொஞ்ச நாள் போகணும் போல், போகணும் தானே?
ஓ, என்ன ஒரு அதான் ஒரு 15 நாள் விட்டு போடுங்க. ம், கணக்காக இருக்கும்.
Right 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 right. இதை நீங்கள் இப்போ என்ன செய்வீங்க? உங்களோட வீடு தேவை எடுப்பீங்களோ?
ஆ, வீடு தேவை கிடப்போம். ஓ.
எடுப்பீங்களா? அப்படியே அப்போ அங்கால தூக்கி அப்படியே வச்சுருவாங்க.
ம். ஓ, அது அப்படி ஏற்கனவே அப்புறம் வந்து வட்டி எடு.
அப்படியா?
ம்.
சிம்பிளாக அப்படியே வருதுண்ணா பிரெட்டை.
ஓ, சிம்பிளோ.
இப்போ நார்மலாக வந்து எத்தனை கிலோ இதில் இருக்கும் இந்த மரத்தில்?
இதில் ஒரு 4 கிலோ 4 கூட இப்போ கொஞ்சம் என்ன வாரமாக இந்த மாதிரி கடைசியில் போடுங்க, ஒரு 5-6 கிலோ வரும்.
4 கிலோ இருக்கும். இருக்கும் அப்படியேண்ணா? ஆ, இருக்கும். வரும் வேணாம் அப்படியேண்ணா.
ம்.
Right right okay okay. உங்களை பார்க்க தெரியும் வடிவா. மரவள்ளிக்கு வந்து மருந்தடி ஒன்றுமே இல்லை தானே.
ஆமாம்.
மண்ணுக்குள்ளே நல்ல வடிவாக விளைச்சல், அதுக்கிட்ட மண் என்றால் சில இடங்களில் வந்து வாக்கைகளில் மரவள்ளி நல்ல அந்த கட்டும் சிவப்பாக நல்ல பெருசாக இருக்கும்.
ஓ. ம்.
இங்கே தான் மண்ணுக்கு கிட்ட மாதிரி தான் வரும் போல். அப்படி வேணா இங்கே வந்து என்ன சொத்த மண் தான் ஏண்ணா?
ஏன் சிவப்பு மண் தான். ம், சிவத்த மண் தான். ம்.
அப்படி ஓகே ஓகே. மற்ற இங்கே வந்து குடிமனைகள் என்ன மாதிரி வந்துருக்குது இங்கே? ஏன்னால் மக்கள் வந்து குடியிருப்பு வந்து கொஞ்சம் குறைவு மேலே. அப்படி குறைவா?
ஓ, குறைவு தான். ஓ, குறைவு தான்.
சும்மா பார்க்க போனால் ஒரு
50-55 குடும்பம் இருக்குது.
50-55 குடும்பம்.
ம். காணிகள் பெரிய பெரிய காணிகள் தானே.
அதான் அண்ணா.
ஓ.
இதுதான் பைப்பு அண்ணா.
ஓ, இதான் இப்போ.
இந்த பைப்பில் தான் நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே கிணத்துக்கு ரக்கி எடுக்க வேண்டிய அண்ணா.
ஓ, கிணத்துலேருந்து அப்படி எடுக்க வேண்டியது.
Right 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 right. இது வந்து 3 மாதம் கண்டா?
இது 3 மாதம், அது 3 மாதம், இது 3 மாதம், இது 6 மாதம்.
அது 6 மாதம் நிற்கிது.
பின்னுக்கும் 6 மாதம் இருக்குது. ஓ.
இப்போ 3 மாதத்தில் வந்து இப்போ அதே மாதிரி வந்துடும் என்ன?
என்னண்டு?
பெருசா அந்த கிழங்கு.
அதை விட இது பெருசாக தான் இருக்குமென்னு நினைக்கிறோம். கொண்டு எழுத்து பார்ப்போம்.
அப்படியா?
ஓ.
மரம் காய்க்குதா? எங்க பாப்போம்.
அந்த அந்த காயல் எல்லாம் இருக்குந்தா
மரம் காய்க்குமோ?
இந்த அது காய்க்கல தானே மறுபடியும் இந்த முத்தி அந்த இது வேற காய்க்கும்.
பாப்போம். என்ன பூ மாதிரியோ?
பூ மாதிரியோ.
உண்மையாக எனக்கு வந்து சரியாக தெரியாது. இந்த வரணும் மரவள்ளி வந்து இப்படி தான் வந்து பூக்கும் பார்த்தீங்களோ. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். இப்படி பூத்தா நிற்க வேண்டியான்
என்ன ஒரு 15 ஒரு மாதத்தில் பிடுங்கலாம்.
பிடுங்கலாம் வேண்டாம். அப்படியா? Okay right.
எங்களுக்கும் இதில் ஒரு 80% அனுபவம் இல்லை. நாங்களும் இப்போ செய்து பார்க்குறோம்.
இப்போ தான் நீங்கள் சின்ன ஒரு முயற்சி உண்டு.
முயற்சி உண்டு. காணி இருக்குது தானே.
ஓ, அப்படியே பின்னால் பார்க்க தெரியும்.
3 மாதம் தான் வரும். மரம் வச்சா அப்புறம் வச்சுங்க.
3 மாதமா? ஆ, இதுக்குள்ளே நிற்குதா?
ம். எல்லாம் ஃபுல்லாக தென்னை இதுக்கு ஃபுல்லாக தென்னை தான் நிற்கும்.
தென்னை நிற்குது அப்படியே.
ம்.
ரைட் ரைட் ரைட். பரவாயில்ல அண்ணா.
ஓ.
ம். ஓ, பார்க்க தெரியுது.
தென்னை நிற்கிது, தேசி நிற்கிது.
ஆ, தேசி இதுக்குள்ளே.
தேசியத்தை கரைக்கு ஃபுல்லாக வச்சிருக்கு.
ஆ, கரெக்ட். அப்படியே சரியான வெயில் இங்கேயா?
ஓ, சரியான ஓகே.
முடியல உண்மையா. இந்த வரோம் பின்னால் அப்படியே காடு. அப்போ ஜானேல் வாரையில் இஞ்சால.
யானை பிரச்சனை தான். இந்த ஃபோக்கஸில் பூட்டி கிடக்கு.
ஆ,
இந்த ஃபோக்கஸ் பூட்டி கிடக்கு இரவுல.
அதான் என்ன?
ஓ, சரியான யானை.
அப்போ என்ன ஒரு கிழமையில கடைசி ஒரு கிழமை வரும் என்ன?
ஓ, அப்படி தான் வரும். ஓ, ஒரே முடிஞ்சு தான் இருக்கிறது.
பகலும் இரவும் வரும் மாறி மாறி வராது இரவுல.
ஓ, பகலில் வராது. ஓ, இரவு. இது 6 மாத கட்டு.
ஆ, இது 6 மாதம் கடை என்னது?
ஓ.
Okay okay right.
இது தை மாதம் அப்படி தான் கிட்ட கிட்ட நெருங்கும். ஓ ஓ, இது கொஞ்சம் பிந்தி வச்சது.
பிடுங்குவீங்களா அப்படி என்ன? ஆஹா. ஓ, இது வந்து ஃபுல்லாக ஜான காடு தானே இது?
ம். இங்கே பின்ன அங்கால ரயில் ரோடு தானே. அதுக்கு அங்கால காடு தான்.
ஓ, அங்கால அங்கால ஃபுல்லாக காடு அப்படியே.
காடு தான்.
Right right. உண்மையாக வந்து இந்த வெயிலுக்குள்ள எங்களுக்கு நடக்கல. நான் அங்கேருந்து மோட்டார் பைக் ஓடி வந்து நாங்கள் செம்மையாக சொல்கிறது கலையண்டா தாங்கிக்கலாம் போயிடுது. என்றால் அவ்வளோதுக்கு சரியான கொஞ்சம் தூரம் இந்த இடம். மோட்டார் பைக்கில் வாரனா கொஞ்சம் கஷ்டம். என்ன வரும் இங்கே வந்து முருங்கை நிற்கிது. ஆ, பின்னால் என்ன?
ம். இந்த தேசிய தென்னியல் எல்லாம் ஃபுல்லாக
ரைட் ரைட்.
3.5 மாதம்.
3.5 மாதம் இது வச்சு.
ம். ஓ, வச்சு நல்லா இறைப்புகள் கூட நல்ல மண் தானே இது.
ஓகே. ஆஹா. ஓ, சோத்த மண் தானே ஏண்ணா?
ஐயோ, இப்போ தான் இப்போ ஒரு 10 கிலோ காய் தான் பிடிங்கினா இப்போ நாளைய பிடிங்கி கொடுக்கணும்.
ஆ, நாளை பிடுங்க போகிறீங்களோ?
ஓ.
கட்டை மரம் தான் பரவாயில்ல என்ன?
ஓ, காயில் பார்த்தீங்களா?
அதான் அந்த இல்லை உங்களை பார்க்க தெரியும். சின்ன மரம் தான் பாருங்கோ, நல்லபடியாக காய்க்குது. இதில் வந்து நிறைய காயண்ணா.
பார்த்தீங்களா?
இந்த நாளைக்கு பிடுங்கணும் இது.
ஓ கொஞ்சம் முத்தி போட்டு இந்தா பார்க்க தெரியுது, முத்தி போட்டு.
முதல் முத்தீரும் ஒரு நாளைக்கு. இல்லை என்ன முத்த கொஞ்சம் என்ன கொஞ்சம் பெருசாக அப்போ அந்த பளிக்காயாக இருக்கும்.
ஆ களிக்காயா இருக்குமா நான் அப்படி என்ன? Okay okay right, okay okay. இங்கே வரோம். கனாலது பிறகு இந்த முள் முறுக்கு பார்க்குறேன். இந்த நிறைய பேருக்கு வந்து இந்த முள் முறுக்கு வந்து முந்தி பார்த்த ஞாபகங்கள் இருக்கும்.
ம். இப்போ இப்போ கொஞ்சம் சரியான குறைவு அதுகள்.
ஏன்னா இப்போ ஒரு இடம் வந்து வேறு இருந்தா இந்த முள் முறுக்கு வந்து பார்க்குறது சரியான அரிது.
ஐயோ இல்லையோ இப்போ இல்லை பெருசாக.
முந்தி அந்த ஆட்டுக்கெல்லாம் வந்து என்ன இதானே
முள் முழுக்க காடு தான் முந்தி. ம். இப்போ தான் இப்போ சரி அது அழிஞ்சு அந்த இதெல்லாம் அந்த இனங்கள் அழிஞ்சு கொண்டு வருது.
ஏதோ ஒரு வருத்தம் வந்தல்லோ, அந்த இலை வந்து அப்படி சுருண்டு பெருமை சொல்லி அழிஞ்சே போச்சு.
ம்.
இந்த முந்தி இந்த என்ன இந்த பொண்ணு இருக்கிறதோ இந்த கல்யாண வீடுகள் அப்படியா?
அது மற்ற முருங்கை. அது மற்ற முள் முருங்கை.
அது வேறு, அது அப்படியா?
அது வேறு.
அந்த இடங்கள்ல முந்தி பார்த்த ஞாபகம் இருக்குது.
இந்த முருங்கையும் அழிஞ்சிட்டு நியாயமா.
ஓ இந்த மூணு இருக்குது. பின்னுக்கு தான் நல்லா இருக்குது பார்க்க, உண்மையாக தோட்டம் சூப்பராக இருக்குது.
ம்.
முன்னுக்கு பார்க்க எங்களுக்கு இந்த மரவள்ளி, ஓ மரவள்ளி தடி மறைக்குது.
முன்னுக்கு கொஞ்சம் வைக்கிற கொஞ்சம் பிரச்சனை தானே, முன்னுக்கு தெரியும் தானே. ஓ
முன்னுக்கு பார்க்க தெரியல, பின்னால் நல்லா அழகாக இருக்குது பார்க்க. என்ன கொஞ்சம் நாங்கள்
இந்த பார்த்தீங்களா முருங்கைக்காயில்.
ஓ இந்த பாருங்க, இந்த இதில் வந்து பாருங்க, இந்த லைனில் வந்து நிறைய காய் இருக்குது. கொஞ்சம் நடு வெயில் தான் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? ரயில்வே ட்ரெக் இருக்குது பின்னால். ஆ இதாலேயும் வந்து சின்ன ஒரு பாதை ஒன்று போகுது என்ன அப்படியே
ஓ இது அந்த பழைய ரயில் ரோட் பாதை.
பழைய காலத்து பாதையில் அப்படியே.
ம். இப்போ ரயில் ரோட் பாதை நிமித்தி நேராக செய்தவே இல்லை.
ஆஹா ஆ இது அப்படி பின்னுக்கு அப்படி அங்கால காடு தான். என்ன இந்த ஜானையில் வந்து மார்கரி வந்தா ஏன்னா
ம். ம். ஏன்னா போக்கஸில் போட்டுக்கிறா விட்டு விட்டு எரியும்.
அப்போ பயத்திலாக ஓடிடுவீங்க.
ம். இப்போ பயத்தில் விட்டு விட்டு எரிய ஆக்கள் நிற்கணும் உண்டு.
ம் இதுக்கெல்லாம் நான் நினைக்கிறேன் தேசியில் நினைக்குது போல்.
ஓ தேசியில் நிற்கும் தேசியத்தோட.
ஏண்ணா
ம்.
தேசி தோடை தோடை என்ன இனிப்பு தோடையோ அடிக்க காய்க்கல அப்படியா?
இல்லை என்ன அது காய்க்க இல்லை. ஓ
ரைட்டு.
என்ன பார்க்கவும் காய்க்க இல்லை.
இந்த பாருங்க, இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு பறவை ஒன்று கூட ஒன்று கட்டிருக்குது. அதில் பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். என்ன இங்கே வந்து வாழையை பார்க்க சரியான உசரமாக இருக்குது, உயரம் கூட.
ம். ஏன் கூட.
எங்கண்ட ஊரில் வந்து சரியான கட்டையாக இருக்கும். அது ஒவ்வொரு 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 இனத்தை பொறுத்து இருக்குது. ஆ பிலா மரம் இல்லை வேணாம்.
ஓ இல்லை இல்லை புரோட்டோனுகள் எல்லாம் எல்லா எல்லா இதுவும்
ரைட். இது வந்த முன்னால் சின்ன ஒரு பூக்கண்டு மாதிரி எல்லாம் வச்சு.
இதெல்லாம் தியானம் தண்ணியை பிடிங்கினது.
ஆ இது இல்லை.
பிடிங்க தான் பாருங்க, அந்த அப்படி போட்டுவிடுங்க.
ஓ
இதுதான் அந்த குழாய் கிணறு மற்றது இங்கேருந்து வைக்கிறது.
ஆ இது குள்ளாக்கிணறு.
ஆ
அப்படி இங்கே தண்ணி தண்ணி என்ன மாதிரி உப்பு தண்ணியோ அடிக்கு தண்ணி அப்படி நல்லா.
நல்ல தண்ணி. என்னண்டு நல்ல தண்ணி. கல் பூமி தானே.
ஓ ஷவர் கூட
சவரன்ற அந்த இதுகள் இல்லை.
அப்படி இல்லைண்ணா.
ஆ
ரைட்டு. தென்னை மரம் வந்தா இது ஒரு வித்தியாசமாக இருக்கு பார்க்க.
இதில் தான் இப்போ எங்களை வீட்டு ஜீவி எது தேங்காய் இந்த 10 தென்னம்பிள்ளையில் தான் நடக்கிறது.
பச்சை எல்லாம் எல்லாம் எடுப்பீங்க எடுக்கிறது. அப்போ உடம்பு போத்த வேலை என்ன
ம். இதில் ஒரு பாருங்க, ஒரு இது ஒன்று இருக்குது, மஞ்சள் கோடு மாதிரி உண்டு தேங்காயில்.
என்ன அப்புறம் வேறு. ஓ மஞ்சள் கோடு பாருங்க, அப்புறம் காட்டுறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன்.
ஆ
என்ன அது?
அது என்னன்னு தெரியல, அப்படி இருக்குது.
அது ஓ, அப்படி அந்த என்ன அந்த தோல் அப்படி இருக்குண்ணா, கோடு மாதிரி உண்டு.
மற்ற ஒரு தேங்காயிலையும் இல்லை. ம், தோலில் அப்படி அந்த கோடு மாதிரி அப்படி அந்த கீறி விட்ட மாதிரி இருக்கு.
சிலது அப்படியே வருமோ? சிலது அங்கே நான் அப்படி பார்க்கல இது வரைக்கும்.
சில அதை நானும் ஒரு காலம் பார்க்கல, இப்போ தான் நானும் இதை பார்க்குறேன்.
இது வரைக்கும் நானும் பார்க்கல. அதான் என்ன இது வரைக்கும் நான் பார்க்கல.
நீங்கள் பார்த்துனீங்களா? இல்லை.
அதான் அதான் இது கீழே வந்து ஆஞ்சா தான் தெரியும் என்ன மாதிரி உண்டு.
ஓ, அது முத்தையில் தானே.
நீங்கள் பூரா பிடுங்க பாருங்க. அதான் அதான் கொஞ்சம் முத்தி பருவம் மாதிரியே இருக்கலண்ணா, தெரியும் என்ன மாதிரி.
ஓ, ம், முத்தி பருவம் வரைக்கும் பிடுங்குவோம். ம்,
இது ஜம்பா, இது தேசியம் ஜம்பு மேண்ணா.
ஓ, ஜம்பு மரம். இப்போ காய்ச்சி தான் எல்லாம் கப்பு எல்லாம் முறிஞ்சது. எங்கே பெருசாக ஆஞ்சி ஒரு தரம் கொடுக்கல, அப்படியே நாங்கள் சாப்பிட எல்லாம் கொட்டுப்பட்டது.
ஆஹா, அதான் அதான்.
ஆ,
இது வந்து வாழை குள்ள போட்டிருக்குது, கறி வாழை இது.
ம், கறிவாழை. ம்,
ரைட் ரைட், கறி வாழை. சரி, ஓகே. இது எல்லாமே உங்களோட தனி முயற்சி தான்,
ஓ, என்னுடைய ஓ தனி தனி மூச்சு யார்கிட்ட ஒரு உதவி உதவி என்று சி இந்த தேசியில் வச்சு 3 மாதம்.
சுய முயற்சி தான் செய்கிறதெல்லாம் அப்படி வந்து. பின்ன 3 மாதம் இது.
ம், 3.5 மாதம்.
இதான் அந்த ஜானைக்கு அடிக்கிற லைட் ஃபோக்கஸ் ஏன்னா
ம்,
சிக்கல் தான்.
தனியாக நின்று செய்கிறேன்னா சும்மா விஷயம் இல்லை.
பின்ன கஷ்டம் உண்மை.
ஒரு உதவியும் இல்லாமல் செய்து முடிக்கணுமே.
நீங்கள்
என்ன இது என்ன ஒரு நாள் 2 நாள் செய்கிற வேலையா? 6 மாதம் 7 மாதம் நின்று பாடுபடுறேன்டா எவ்வளோ பிரச்சனைகள்.
அதான் அதான் பின்ன கஷ்டம். கரும்பு என்ன ஜானைக்கோ உங்களோட வைக்கு.
சரி, எங்கட தேவைக்கு வச்சிருக்கோம்.
அட இதை கண்டா சரி, ஆள்
ஓ, கண்டா சரி,
இப்போ முறிச்சு வாக்கில் வைக்கும் அப்படியே.
ஏதோ செய்து விழாத்துக்கு வந்துட்டோமே, அதான் மிகப்பெரிய கட்டித்தனம்.
உண்மை உண்மை. என்ன அது இல்லாமல் முடியாது, கஷ்டம்.
செய்யல அது.
தேங்காய் பூ சாப்பிடுறது போல.
ம்.
சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த மாங்குளத்தில் இருக்கிற அண்ணாவுடைய வீடு தோட்டம் வந்து என்னமா இருக்குன்னு காட்டியிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஏனென்றால் இப்போ தனியொரு நபர் வந்து இப்படி ஒரு சுய முயற்சியில் வந்து இவ்வளோ அமைக்கிறது பெரிய ஒரு விஷயம் உண்டு. அது எல்லாராலையும் முடியாது. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏன்னா எவ்வளவு மரவள்ளி, மற்றது முருங்கை, வாழை, மற்றது இந்த கோழி எல்லாம் வளர்த்து அந்த வாழ்க்கையை கொண்டு போகிறாரு. நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்க. அந்த முறையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் வந்து நிறைய நேரம் வந்து நிற்கலாம் போயிட்டுது. என்ன காரணம் என்றால் அவ்வளவு சரியான வெயில், கொஞ்ச நேரம் நிற்கவே அப்படி அனல் பறந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ ஓடி ஓடி ஒரு மாதிரி இடத்துக்கு ஆடி போட்டோம். நாங்கள் வரவே கொஞ்சம் லேட்டாக போயிட்டுது. ஏர்லியாக எடுக்கணும்னா பார்த்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நேரம் பிந்தி பிந்தி நாங்கள் வந்து எடுக்க 11 மணி ஆச்சுது. சரியான மத்தியான வெயில் மாதிரி இருந்துச்சு.
முடிஞ்ச வரை நாங்கள் இப்போ நார்மலாக காட்டியிருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குமா நம்புகிறோம். வேறு வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. வேறு எங்கிற சேனலுக்கு முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து மறக்காமல் தெரிவிங்கோ. இப்போ நாங்கள் இப்போ என்னத்துக்காண்டி இப்படி எடுத்து காட்டினாங்கன்னால், இப்போ ஒரு சுய முயற்சியில் வந்து இவ்வளோத்துக்கு வந்து ஒரு அண்ணா வந்து வளர்ந்து வர்றது பெரிய ஒரு விஷயம். அந்த முறையில் வந்து அவற்றை வளர்ச்சி வந்து எடுத்து காட்டியிருப்போம். கண்டிப்பாக வந்து இங்கே வாழ்க்கைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஊக்கிப்பாக இருக்கும் நம்புகிறோம். மற்றது அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.